குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் பதினைந்தாம் தேதி திங்கட்கிழமை. இது தமிழுக்கு ஆங்கிலம் இருபத்தி ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஏழு மணி ஐந்து நிமிடம். திதி இன்று அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை திருதியை, பின்பு சதுர்த்தி. நட்சத்திரம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை பூர நட்சத்திரம், பின்பு உத்திரம் நட்சத்திரம். நாம யோகம் காலை எட்டு மணி முப்பத்தி ஏழு நிமிடம் வரை சோபனம், பின்பு அதிகண்டம். கரணம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ஐந்து நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவகரணம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். நல்ல நேரம் காலை ஆறு முப்பதுலேருந்து ஏழு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. ராகு காலம் காலை ஏழு முப்பதுலேருந்து ஒன்பது மணி வரை. யமகண்டம் பகல் பத்து முப்பதுலேருந்து பனிரெண்டு மணி வரை. குளிகை நண்பகல் ஒன்று முப்பதுலேருந்து மூன்று மணி வரை. சுபவேளைக்கான ஒரு நல்ல நேரம் பகல் ஒன்பது முப்பதுலேருந்து பத்து முப்பது வரை. இரவு ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. வாரசூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். சந்திராசிரம நட்சத்திரம் திருவோணம் நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம் இன்னைக்கு இருக்கு. சரி, இன்றைய தினம் சங்கடஹர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தினா எல்லோருக்கும் தெரியும், பௌர்ணமிக்கு நான்காவது நாள் சங்கடகர சதுர்த்தி. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு சிறப்பை தரும். விநாயகர் வழிபாடு மிக சிறப்பை தரும். சரி, இன்னைக்கு கன்னி தெய்வ வழிபாடு மிக மிக நன்மையை செய்கின்ற ஒரு நாளாக இருக்கும். கன்னிமார்களை வழிபாடு செய்தால் மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கின்ற ஒரு விஷயத்தை இது கொடுக்கும். சரி, இன்றைக்கு இன்றைக்கு எதற்கெல்லாம் நன்மை அப்படின்னு பா பார்த்தீங்கன்னா, நவக்கிரக சாந்தி செய்யலாம். நோயாளிகள் மருந்து உண்ண ஏற்ற நாள், சித்திரம் வரைய உகந்த நாள், வழக்குகளை வாதிட நல்ல நாள். இந்த மாதிரிலாம் செய்யலாம். அதே போல நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் யாரை வணங்கலாம் அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளே சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகுவான், மேஷத்தில் குரு பகவான், மிதுனத்தில் மாந்தி பகவான், சிம்மத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அங்காரக பகவான்.
இன்றைக்கு வழிபட வேண்டிய தெய்வம் விநாயக பெருமானை வழிபாடு செய்யுங்கள். சங்கடகர சதுர்த்தி அருகம்பில் மாலையிட்டு அந்த அருகம்பில்ல ரெண்டே ரெண்டு அருகம்பில்ல வாங்கி பேக்கெட்ல வச்சுக்கிட்டு போங்கள், மிக சிறப்பாக இருக்கும். அதாவது சங்கை பற்றி ஒரு விஷயத்த சொல்ல போறேன். வலம்புரி சங்கு ஏற்கனவே நிறைய சொல்லியிருக்கேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை சொல்றேன். எத்தகைய வாஸ்து தோஷங்களாக இருந்தாலும் இந்த அந்த நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தி சங்குக்கு உண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. வலம்புரி சங்கு நம்ம வீட்டில் வாஸ்து தோஷங்கள், சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அடிக்கடி சண்டை சச்சரவு, அடிக்கடி பிரச்சனை, அடிக்கடி நோய் நொடி இதெல்லாம் ஏற்படும். சில இடத்துல வந்து கிரக நிலைகளாலையும் அந்த மாதிரி நடக்கும். சில வீட்டில் வந்து வாஸ்து தோஷம் இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட வீட்டில் இந்த வலம்புரி சங்கை வைத்தால் எந்த மாதிரி வாஸ்து தோஷங்களாக இருந்தாலும் இது நிவர்த்தி செய்யக்கூடிய சக்தியை இது ஏற்படுத்தும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா லக்ஷ்மி தன்னுடைய கையில சங்கை வைத்திருப்பது போன்ற படங்களோ சிலையோ வைத்திருப்பது இன்னும் சிறப்புக்கு உரியது. மீண்டும் ஒரு முறை சொல்றேன், இந்த வலம்புரி சங்கு வீட்டில் இருந்தால் வாஸ்து தோஷத்தை நீக்கும். அதே மாதிரி மகாலட்சுமி தன்னுடைய கையில சங்கை வைத்திருப்பது போன்ற படமோ சிலையோ வைத்திருப்பது வீட்டில் சிறப்புக்கு உரியதாக இருக்கும். இதை வேணா பாருங்க எப்படி இருக்குன்னு. ஏன்னா நம்ம இந்துக்கள் வீட்டில் ஒவ்வொரு இந்துக்கள் வீட்லேயும் வலம்புரி சங்கு நிச்சயமாக இருக்க வேண்டும். அது தாத்பரியமான ஒரு செயல், அது நமக்கு நல்ல விஷயத்தை செய்யும். சரி, இப்பொழுது பனிரெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். இன்னொரு விஷயம், உங்களுக்கு வலம்புரி சங்கு ஒரிஜினல் சங்கு வேணும் அப்படின்னு சொன்னால் கால் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் உங்கள் அட்ரஸ் போடுங்க. அது சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா சின்ன சைஸிலிருந்து முக்கால் அடி வரைக்கும் சங்கு இருக்குது, அதற்கு உரிய விலை உண்டு. உங்களுக்கு எப்படிப்பட்ட சங்கு வேணும், ஒரு ஜான் வேணுமா, முக்கால் ஜான் வேணுமா, ஒன்றரை ஜான் வேணுமா, அந்த மாதிரி ஒரு இது சொல்லுங்க. அதே போல் ஒற்றைக்கண் தேங்காய் வேண்டுவோர் அணுகலாம். ஒற்றை கண் தேங்காய் உங்கள் வீட்டில் வாசல்ல கட்டினால் தேவையற்ற ஒரு கண் திருஷ்டி பிரச்சனை, எதிர்மறை ஆற்றல் எல்லாம் விலகி நன்மை நடக்கும். நிறைய பேர் வாங்கி கட்டியிருக்காங்க. அதுக்கு தினமும் து அதை மட்டும் இந்த ஒற்றை கண்ணு தேங்காய் மட்டும் வச்சு தான் அனுப்புவேன்றது இல்லை. அது உள்ளே பார்த்தீங்கன்னா வலம்புரி சங்கு ஒன்று போடுவேன், சோழி வந்து அஞ்சு சங்கு சோழி அஞ்சு போடுவேன். அதே மாதிரி அதில் வேறு சில பொருட்கள் மூணே மூணு போட்டு அதை கட்டி தான் கொடுப்பேன். நீங்கள் வெளியிலலாம் வாங்கினீங்க ஆயிரரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆகும். நான் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு தான் மக்களுக்காக கொடுக்குறேன். ஏன்னா எல்லோர் வீட்டிலும் நன்மை நடக்கணும், சந்தோஷம் பெருகணும் அப்படின்றதுக்காக வேண்டுவோர் அணுகலாம். இப்பொழுது ராசி பலனுக்குள் போகலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் ஏற்படும். மனதளவில் இருந்து வந்த தயக்கங்கள்லாம் நீங்கும். உணவு விஷயத்துல கட்டுப்பாடு தேவை. கணவன் மனைவிக்குள் புரிதல் அதிகரிக்கும். வணிக நடவடிக்கைகளில் லாபங்கள் மேம்படும். கற்பனை கற்பனைகளை குறைத்து கொள்ளுங்கள். நிறைய பேர் தேவையில்லாத கற்பனையெல்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் வேண்டாம், குறைத்து கொள்ளுங்கள். வியாபாரத்தில் ஆர்வம் பிறக்கும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள்லாம் கிடைக்கின்ற ஒரு நாள். இன்னைக்கு ஆர்வம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்னைக்கு அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் மூன்றாவின் அதிர்ஷ்ட நிறம் வெளிர்நீல நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் தயக்கத்தை தவிர்த்திருங்கள். பரணி நட்சத்திரக்காரர்கள் புரிதல் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் ஆர்வம் பிறக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் கைகூடும். பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். தன வரவுகள் தேவைக்கு ஏற்ப இன்னைக்கு இருக்கின்ற ஒரு நாள். அறிமுகம் இல்லாதவர்களிடம் கவனமாக இருங்கள். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். இரவு நேர பயணங்களை தவிர்த்திருங்கள். வியாபாரத்தில் செழிப்பான வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இன்றைய நாள் நன்மைகள் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய சாரி அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு சிறப்பை தரும். ரோகிணி நட்சத்திரக்காரர் கவனம் தேவை. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுனராசி நேயர்களே, எந்த ஒரு விஷயத்தையும் தீர யோசித்து முடிவு செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுக்கும் மனப்பான்மையை வளர்த்து கொள்ளுங்கள், அது மிகவும் நல்லது. குடும்பத்திற்கும் நல்லது, நீங்க வேலை செய்ய இடத்திற்கும் நல்லது. கடன் சார்ந்த பிரச்சனை தீர ஆலோசனைகள்லாம் கிடைக்கும். வியாபாரத்தில் ஒப்பந்தங்கள் சாதகமாகும். எதிர்பார்த்த வேலைகள்லாம் நிறைவேறும். சாப்பிட்ற உணவில கவனம் தேவை.
பெரியோர்களிடத்தில் பொறுமையோடு இன்னைக்கு பேசுவது மிகவும் சிறப்பு. அந்த மாதிரி பொறுமையோடு இருந்தால் பெருமை நிறைந்த நாளாக மாறும். அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்கள் விட்டு கொடுத்து செல்லுங்கள். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒப்பந்தங்கள்லாம் சாதகமாக அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, குடும்பத்தை பற்றிய எண்ணங்கள் மேம்படும். உறவினர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீங்க. வண்டி வாகனத்தில் நிதானம் தேவை. வெளிவட்டார தொடர்பு அதிகரிக்கும். எதிலும் சுறுசுறுப்போடு செயல்படக்கூடிய ஒரு தருணம். வழக்கு சார்ந்த விஷயத்துல சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் பக்தி நிறைந்த நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு எண்ணிய எண்ணங்கள் மேம்படும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு தொடர்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். ஆயில்யம் நட்சத்திரக்காரர்கள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தருணம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, நீண்ட நாள் எதிர்பார்ப்பெல்லாம் பூர்த்தியாகும். செலவுகளை கட்டுப்படுத்த முயற்சிங்கள். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். உத்தியோகத்தில் மாற்றமான சூழல்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். உடல் ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு தருணம். மறைமுக பிரச்சனைகள்லாம் குறையும். கூட்டாளிகள் பற்றிய புரிதெல்லாம் ஏற்படும். இன்றைய நாள் அமைதி நிறைந்த ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சந்தன வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள்லாம் பூர்த்தியாகும். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மாற்றமான ஒரு நாள். உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் குறையக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, குடும்பத்தில் அனுசரித்து செல்லுங்கள். வெளி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. அக்கம் பக்கம் இருப்பவர்களின் ஆதரவெல்லாம் மேம்படும். மறைமுக எதிர்ப்புகளெல்லாம் விலகும். வியாபாரத்தில் ஏற்றம் இறக்கமான சூழல் ஏற்படும். பெற்றோர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். தெய்வ வழிபாடு மனதிற்கு அமைதியை கொடுக்கும். இன்னைக்கு முயற்சி மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெண்மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்ப்புகள் எல்லாம் விலகும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். அவர்களின் நல்ல ஒரு பேச்சை கேட்டு இன்னைக்கு நடந்து கொண்டால் எல்லா விதத்திலும் சிறப்பாக இருக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் ஒத்துழைப்பாக செயல்படக்கூடிய ஒரு தருணம். உங்களுடைய பிரச்சனைகளின் காரணத்தை கண்டறியக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. நெருக்கமானவர்களிடம் கருத்து வேறுபாடுகள் நீங்கி ஒற்றுமை அதிகரிக்கின்ற ஒரு நாள். அயல் நாட்டு பயண வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். சுபகாரிய எண்ணம் கைகூடும். வியாபாரத்தில் பிரபலமானவர்களின் அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாள். இன்றைய நாள் தனம் நிறைந்த நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த நீல நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பான ஒரு நாள். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய அறிமுகம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, குடும்பத்தில் முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. வெளிநாட்டு பயணம் சார்ந்த சிந்தனை மேம்படும். பக்தி நிறைந்த ஒரு எண்ணங்கள் அதிகரிக்கின்ற ஒரு நாள். நண்பர்கள் வழியில அனுசரித்து செல்லுங்கள். அடுத்தவர்கள் பற்றிய சிந்தனைகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். எதிரிகளின் பலம் மற்றும் பலவீனம் அறிந்து செயல்படுங்கள். புதிய முதலீடுகளில் கவனம் தேவை. இன்றைய நாள் உடலில் இருந்து வந்த அசதிகள்லாம் விலகி சுறுசுறுப்போடு இயங்கக்கூடிய ஒரு தன்மை ஏற்படும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாள். அனுஷ நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நினைத்த காரியம் எண்ணிய விதத்தில் முடியக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் உயர்வு ஏற்படும். ஜாமீன் விஷயங்களில் மட்டும் கவனம் தேவை. அதே மாதிரி புதிய முயற்சிகளில் சிந்தித்து செயல்படுங்கள், சிறப்பாக இருக்கும். வேலைக்கான முயற்சிகள் எல்லாம் கைகூடக்கூடிய ஒரு தருணம். மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு புதிய அனுபவம் ஏற்படும். உறவினர்களால் மதிப்பு மரியாதை மேம்படக்கூடிய ஒரு நாள். இன்றைய நாள் பாசம் நிறைந்த ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் நீல நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் உயர்வு தரக்கூடிய ஒரு நாள். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். உத்ராடம் நட்சத்திரக்காரர் மதிப்பு மரியாதை மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, முக்கிய முடிவுகளில் பொறுமை தேவை. சந்திராசிரமம் இருக்கிறதுனால நிதானத்தோடு எந்த காரியத்தையும் செய்யுங்க. நினைத்த காரியங்கள் இழுபறியாகி நிறைவு பெறக்கூடிய ஒரு தருணம். பெற்றோர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துருங்க. அந்த மாதிரி வரக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு. அதனால இன்றைய தினம் மௌன விரதம் இருந்துருங்க, சிறப்பாக இருக்கும். பிள்ளைகளின் படிப்பு தொடர்பான அலைச்சல்கள் மேம்படும். மனதில் சிறு சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். பயனற்ற பேச்சுகளை குறைத்து கொள்ளுங்கள். எதிலும் வேகத்தோடு செயல்படாமல் விவேகத்தோடு செயல்படுங்கள். இன்றைய நாள் சந்திராசிரமம் இருக்கிறதுனால எந்த ஒரு செயலும் நிதானத்தோடு செயல்பட வேண்டியது மிகவும் அவசியம். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்ராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் மேம்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்கள் விவேகத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, சிந்தனையின் போக்கில் மாற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாள். ஆபரண சேர்க்கை ஏற்படும். வண்டி வாகனம் தொடர்பான முயற்சிகள்லாம் கைகூடும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். வழக்கு சார்ந்த விஷயத்துல மாற்றங்கள் ஏற்படுகின்ற ஒரு நாள். தன வரவில் இருந்து வந்த இழுபறிகள்லாம் குறையும். உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். இன்றைய நாள் தன வரவு நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண். அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு நிறைய மாற்றங்கள் ஏற்படும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய நாள் அறிமுகம், புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, தந்திரமாக செயல்பட்டு நினைத்ததை முடிக்கக்கூடிய ஒரு தருணம். நண்பர்கள் வழியில ஒத்துழைப்பு அதிகரிக்கும். சொன்ன சொல்லை காப்பாற்றக்கூடிய ஒரு தருணம். உயரதிகாரிகளின் நட்பு கிடைக்கும். வியாபாரத்தில் ஒரு அதாவது சூழ்ச்சிகளை வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு தருணம். உத்தியோகத்தில் முக்கியத்துவம் மேம்படும். எதிர்பாராத சில திடீர் யோகங்கள் உண்டாகக்கூடிய ஒரு தன்மை. இன்றைய நாள் சந்தோஷம் நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. அதிர்ஷ்ட திசை தெற்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறத்தை பயன்படுத்துங்க.
புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஒத்துழைப்பு அதிகரிக்கின்ற ஒரு நாள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு நட்பு வட்டாரம் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முக்கியத்துவம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.